அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு தாத்தாவின் பேனா. கதை ஆசிரியர் கோணங்கி. கதைப்பதிவு ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸ்ரீ ஸ்ரீ பொன்னி அம்மணி அவர்களுக்கு வன்ராஜ் மாமாவின் வந்தனங்கள் பல. உன் அம்மாவின் கடிதத்தில் குட்டி கதை எழுதியதற்கு பெரிய சபாஸ். உன் முத்து மீனாட்சியின் குட்டி கடிதம் மாமாவின் தலையில் குட்டு வைத்து விட்டது. உங்கள் கடிதத்தை பத்திரமாக வைத்து விட்டேன். எனது நண்பர்களுக்கு காட்டலாமா? மாமாவை திட்ட மாட்டியே. சீனா பொம்மை கேட்டு எழுதியிருக்கிறாய். பாண்டி பஜாருக்கு நானும் ஜெய்பால் மாமாவும் போனோம். ஜெய்பால் மாமாவுக்கு சீனா பொம்மைக்காரனை தெரியும். ஆறு வாத்து பொம்மைகளை உடனே வாங்கிவிட்டார் ஜெயபால் மாமா. வாத்துகளை தனியே மிதக்க விடலாமா? கூட்டமாகத்தானே ஆற்றில் மிதக்கின்றன என்றார். ஜெயபால் மாமா ஊரில் பெரிய ஆறு இருக்கிறதாம். ரொம்ப வாத்துகளும் இன்னும் பொம்மைகள் பல பல. முயல் பொம்மை பிடிக்குமா? எலி பொம்மை பிடிக்குமா? குருவி பொம்மை பிடிக்குமா? காக்கா பொம்மையும் இருக்கிறது. தோகை வைத்த மயில் பொம்மை. குட்டி மான்களும் கலை மான்களும் வேண்டுமா? சிற்பியில் வண்ணம் தீட்டிய கோழிகள் இருக்கின்றன. சிப்பி வாத்து கழுத்து நீண்டது. நீ கேட்ட ரயில் பொம்மைகளை தேடினோம். ஓடும் ரயில் பொம்மை கிடையாதே. ஜெயபால் மாமா உனக்காக கிளிடாஸ்கோப் ஒன்று வாங்கினார். தயவு செய்து அதையும் ஏற்றுக்கொள். மயிலை விடவும் நூறு நூறு தோகை உண்டாக்கும். ஒரு கண் வைத்து பார்க்கலாம். இதை பற்றி என்ன சொல்ல? நீ கேட்ட பேனாவை கிடைத்துவிட்டது டப்பாவுடன். பெட்டியில் துணிக்கடியில் பத்திரமாக இருக்கிறது. அபூர்வ குட்டி பேனாவாகும். தினமும் அதை எடுத்து பார்த்துவிட்டு பெட்டியில் வைத்து மூடி விடுவேன். உன் ஸ்கூல் சிநேகிதியான முத்து மீனாட்சிக்கு குட்டி பேனா வாங்கி விடவா? வாங்கிவிட்டால் மூக்கை உரித்து விட மாட்டாளே. அவளுக்கு பிடித்தவற்றை எழுத உனக்கொன்று வாங்கினால் அவளுக்கும் வேண்டுமே. அன்று உன்னோடும் முத்து மீனாட்சியை பள்ளியில் செல்லும் பாதையில் பார்த்தேன். சின்ன பாவாடை கட்டிப்பிரில் வைத்த வெள்ளை சட்டை போட்டிருந்தீர்கள். உங்களுக்கு தெரியாமல் பின் தொடர்ந்தேன். போகிறவர் வருகிறவர்களையெல்லாம் பார்த்து அப்பப்பா இவ்வளவு கிண்டலா? உன் முத்து மீனாட்சியின் வெடுக்கென்ற வார்த்தையில் கேலி இருக்கிறது. நான் உதிர்க்கிறதோ? முத்து மீனாட்சி அம்மணிக்கு சபாஸ் போடுவேன். எப்படி ஜோடி சேர்ந்து விட்டீர்களே. பிரம்மா உங்கள் இருவர் மூக்கையும் ஒரே சமயத்தில் செய்து ஒட்ட வைத்தார் போலும். மற்ற பிள்ளைகள் வகுப்பில் என்ன என்ன பாடுபடுகிறார்களோ. கடவுளை அவர்களை காப்பாற்று. உன் அம்மா அப்படி இருந்தாள். நானும் அவளும் தாத்தா ஊரில் இருந்தபோது எங்கள் பள்ளிக்கூடத்திற்கு ரெண்டு கல் தொலைவில் நடந்து படித்தோம். காடு வழி மறிக்கும் வெள்ளை நிற மண் பாதை வளைந்து வளைந்து சரியும் மரங்கள் இருந்தன. சிறகை கோதிய பறவைகள் இருந்தன. பெயர் தெரியாத செடிகள். செடியில் நின்று உடனே பறக்கும் தட்டான் இருந்தது. உன் அம்மா இருக்காளே, தட்டானை பிடிக்க மெதுவாக அசைந்து இடுக்கி மாதிரி விரலை வைத்துக் கொண்டு நீளமாக நீட்டினாள். தட்டானின் நீண்ட வால் இன்னும் நீண்டது. தட்டானுக்குத்தான் எல்லாம் தெரியுமே, உடனே ஏமாற்றிவிடும். அதன் கருப்பு புள்ளி வைத்த சருகு சிறக்கால் என்னம்மா உயர எழுந்து போனது.
கூட்டமாய் மிதக்கிற தட்டான் மேலும் கீழும் வந்து வந்து பாடும். ஆகாய விமானங்களின் வீட்டை விட அதி தொலைவில் இருந்த வீட்டுக்கு தட்டான் பறந்து போனது. பள்ளி செல்லும் பாதை நீண்டு செல்லும் சமயத்தில் நினைத்தபடி சுருங்கிக் கொள்ளும். நீட்டலாம் பாதையை, மடக்கலாம். எங்கள் பாதை அப்படி. நீங்கள் எப்படி போவீர்கள்? அதிக நெரிசலான இடத்தில் வளைந்து நெளிந்து போகும் விந்தை தெருக்களில் உன் முத்து மீனாட்சியின் குரல் கேட்காத நாளே இராது இல்லையா? அப்படி பேச யாருக்கு வரும்? என் கூட படித்த பெண் பிள்ளை அப்படி யாரும் இல்லையே. முத்து மீனாட்சியுடன் வந்த தினங்கள் பல பல நிற்க. உன் அம்மாவிடம் சொல்ல வேண்டாத செய்தியும் சொல்ல வேண்டிய செய்தியும் பற்றி உனக்கு தெரியுமோ? உன் அம்மாவிடம் குட்டி பேனா ஒன்று இருந்தது. அதை தான் எவ்வளவு அழகான ஜாம்ட்ரி பாக்ஸில் அவள் பத்திரமாக வைத்திருந்தாள். சாத்தூரிலிருந்து தாத்தா தான் குட்டி பேனாவை வாங்கி வந்தார் பாப்பாவுக்கு. பேனாவுக்காக அவளோட சண்டை பிடித்தேன் என்று உன் அம்மாவிடம் சொல்லாதே. அப்படி ஒரு பேனாவை உனக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லாதே. அன்று பேனா வாங்கியதிலிருந்து உன் அம்மாவின் எழுத்துக்கள் உடனே மாறிவிட்டன. தாத்தாவின் வீச்செழுத்தால் கவரப்பட்டாளோ என்னமோ. அவளால் தீ வரைவது கஷ்டம். உடனே தாத்தா மாதிரி கூட்டெழுத்தில் தீ வரைந்தாள். தா வரைந்தால் கீழே இறங்கும் கொம்பில் அதிகமாக பேனாவினால் பட்டை அடிப்பது அவளுக்கு பிடிக்கும். அன்று முதல் தாத்தா எழுத்தை அவள் தான் எழுதினாள். நாங்கள் எல்லாரும் பிச்சு புடுங்குவோம் அவளை. அவள் எழுத்துக்கள் தாத்தாவின் சாயலை பெறுவதற்கு என்ன காரணம் என்று யாருக்குமே தெரியாது. ஜாம்ட்ரி பாக்ஸில் உள்ள கருவிகளை கடித்து கடித்து பல் பதிந்தது. பிளாஸ்டிக் ஸ்கேலை கரும்பி கரும்பி அதனால் கோடு போட முடியாமல் போய்விட்டது. டெமிமீட்டரையும் சென்டிமீட்டரையும் மென்று முழுங்கினாள். கோடுகள் அழிந்தன. ஆனால் ஜாம்ட்ரி பாக்ஸுக்கு அதிகமான பொருட்கள் வந்துவிட்டன. அதே மாதிரி குடும்பி தாத்தாவின் பீரோவும் அரக்கன் குகை. தாத்தாவின் பீரோவில் இரண்டு கண்ணாடி கிளாஸ் நிறைய உடைந்த பேனாக்களும் இங்கிலாந்து பென்சில்களும் இரண்டு பக்கம் சீவிய காப்பிங் பென்சில்களும் இருந்தன. தாத்தா பீரோவை திறக்கும் போது கிர் என்று குகை கதவு திறக்கும். இடுப்பில் அரஞ்சான் கயிற்றில் தொங்கும் சாவி கொத்தில் பீரோ சாவியை மூன்று துவாரங்கள் உள்ளது. பீரோ திறக்கும் போது கடக்க என்று சத்தம் துணுக்காக கேட்கும். அப்போது கதவுக்கு பின்னால் ஒளிந்து பார்த்தால் எல்லாம் தெரியும். பாப்பாவும் தாத்தாவும் குகைக்குள் எட்டி பார்த்தார்கள். பாப்பாவின் இமைவிருத்த கண்ணில் குகையில் உள்ள பொருட்கள் புலப்பட்டன. பாப்பா இன்னும் தலையை நீட்டினாள். இரட்டை ஜடை அசைந்தது. தாத்தா வைத்திருந்த ரகசிய அறைகளை பாப்பாவுக்கு மட்டும் காட்டினார். தாத்தாவிடம் இருந்த இரும்பு தொண்டுகள், காதருக ஊசிகள், களிமண் சீக்காக்கள், விதவிதமான கத்திகள் உரையில் இருந்தன. பாப்பா அவற்றையெல்லாம் தொட்டு பார்க்கலாம், வெளியில் எடுக்கக்கூடாது. தாத்தாவுக்கு அந்த பொருட்கள் மேல் இருந்த ஆசை அளவில் அடங்காது. அவர் பீரோவிலிருந்து பேனா மூடி, பேனா கட்டை, கிளிப்பு, நிம்பு வெவ்வேறு கலரில் எடுத்து எடுத்து காட்டினார். கண்ணாடி கிளாஸை வெளியில் எடுத்து வைத்து புதிய பேனாவை சேர்த்தார். பல நிறம் கொண்ட பேனா உருவாகிவிட்டது. திரும்பவும் எடுத்தவற்றை சரியாக உள்ளனவர் என்று எண்ணி பார்த்துவிட்டு குகையை மூடினார்.
தாத்தா மடியில் அவரை சேர்ந்த பேனா இருக்கிறது. அவரது வீழ்ச்செழுத்துக்காக பலர் வந்து காத்திருக்கிறார்கள் திருநையில். பாட்டி தான் வெத்தலை உரலுடன் திருநையில் அமர்ந்து இடித்து கொண்டிருந்தார். பாட்டி முதுகுக்கு பின்னால் பதுங்கி எட்டி பார்த்தேன். அட ஐயா, பாட்டிக்கிட்ட கொஞ்சம் போயிலே வாங்கி கொண்டா சாமி என்று வாஞ்சனையாக அழைத்து செய்த தவறுகள் எல்லாம் சேர்த்து இடுப்பை கிள்ளி அழ வைப்பார். ரத்தம் கண்டி போய் கதறி அழுவேன். ராத்திரியின் என் கழுத்தை சேர்த்து கட்டி துவங்கும் தாத்தாவின் உடம்பில் வெத்தலை நெடி. படுக்கையில் ஒன்றுக்கு இருந்து விடுவான் என்று தொடையில் கிள்ளி எழுப்புவார். தூக்கச்சடவில் உரல் பக்கம் கூட்டி போய் இருக்க விட்டு இருந்துட்டியா ஐயா என்று கையை பிடித்து கொண்டு வந்து தூங்க வைப்பார் தாத்தா. மழைக்காலம் வந்து விட்டால் தாத்தாவிடமிருந்து கதைகள் வரும். கேட்கவே கேட்காத சமயத்தில் தாத்தாவின் அதிசய குகை திறந்து கதை வரும். தாத்தா எங்கோ சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அவர் கதைகள் யாருக்கு தெரியும்? புராணம் படித்து பாராயணம் பாடி மடங்களில் தீபபந்த ஏற்றிய நாளில் வருஷா வருஷம் தாத்தாவின் புராண கதை நடக்கும். எல்லா மழை நாட்கள் ஈர சுவற்றில் நடந்து வந்து வீடு சேருவார். தாத்தாவின் கருப்பு உடம்பில் நெஞ்சு குள்ளியின் முகம் புதைந்து தூங்கும் பாப்பாவுக்கு வாயிலிருந்து எச்சி வடியும். பாப்பாவுக்கு தாத்தா தான் சீவி சடை போட்டு ரிபன் கட்டிவிட்டு பட்டு பொம்மையை அலங்கரிப்பது போல் அலங்கரித்து பள்ளிக்கு அனுப்பி வைப்பார். பாப்பாவின் செம்பட்ட தலையில் அழகான ஜடை அசையும். அப்போது எல்லோரும் அவளை பொம்மாக்கா என்றார்கள். உடனே லொல்லென்று அழுது விடுவாள். குரங்கு பாப்பாவின் டோலாக்கு அசையும். பள்ளி தெருவில் கூடவே போக போக பாதையும் நீண்டு செல்லும். பாப்பாவுக்கு தான் தாத்தாவின் கனவுகளை பற்றி தெரியும். நெல் அருசமயத்தில் தாத்தாவின் குதியாளம் தாங்காது. இவ்வைக்கோல் போரில் நானும் பாப்பாவும் படுத்தபடியே பேசுவோம். அப்போது தாத்தா வருவார். இருட்டில் சாவி மணி ஓசையுடன். தாத்தா இடுப்பில் இருந்த அஞ்சு பைசா அல்வா துண்டு சதுரமாக வெளிவரும். திரி திரி பொம்மாக்கா விளையாட்டில் பாப்பா தான் ஜெயிக்கிறாள். தோற்றுப்போன தாத்தாவுக்கு குட்டி விடுவாள். தாத்தாவின் குடுமியை பிடித்து ஆட்டுவாள். ஐயோ வலிக்கே, ஐயோ வலிக்கே என்று தாத்தா கத்துவார். களத்து மேட்டில் ஏகப்பட்ட சிரிப்பு வரும். உடனே காளியங்கோயில் சுவர்களுக்குள் ஒளிந்து கொண்டோம். வரட்டா வரட்டா என்று தாத்தா வைக்கோல் போரிலிருந்து வெளிப்படுவார். வைக்கோல் பூதமாக. வைக்கோல் போருக்குள் போன தாத்தாவை காணவில்லை. சுற்றி நின்று அழைத்தாலும் வரமாட்டார். ஆனால் தாத்தா செய்து கொடுத்த பேனா மட்டும் கிடைத்தது. தாத்தாவின் பேனாவில் இருந்துதான் குட்டி கதை வரும். தாத்தாவே சேர்ந்த பேனாவுக்குள் இருக்கும் பழைய குகை. உள்ளே கருப்புமை ஓடுகிற சத்தம் கேட்கிறது. குகைக்குள் என்ன இருக்கிறது என்று கடவுளுக்கே தெரியாது. தாத்தாவின் பேனாவை தான் எல்லோரும் வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் உன் அம்மாவிடம் சொல்லாதே. முத்து மீனாட்சிக்கு குட்டி பேனா வாங்கி விடுவதென்று உனக்கு கடிதம் எழுதும் போதே கிளிச்சீட்டை எடுத்துவிடும். கிளி சொல்கிறது, முத்து மீனாட்சிக்கு பேனா வாங்கி கொடு என்று. உனக்கு சம்மதம் தானே? யார் யாருக்கோ மாமா கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றேன். சரியாக எழுத வரவில்லை. உங்களுக்கு எழுத எழுத கோடு வருகிறது. பேனாவுக்குள் இருக்கும் தாத்தாவின் விரல்கள் வெளிப்பட்டுவிடும். அதற்காகவே தாத்தா விட்டு சென்ற பல நிற கூட்டு பேனாவை பத்திரமாக என் ஜேபில் வைத்திருக்கின்றேன். பேனாவின் அடித்துவார் வரை ஆழம் வரை வறண்டு விட்டது. ஆனாலும் உள்ளே குகைக்குள் செல்ல செல்ல கடலின் ஓசை கேட்கிறது, புயலின் அசைவு கேட்கிறது. களிமண்ணை பிசைந்து பிசைந்து வலிக்க கரங்களால் தாத்தா செய்து கொடுத்த பேனாவை தொலைக்க மாட்டேன். உனக்காகவே பத்திரமாக வைத்திருக்கின்றேன். அம்மணி, கடிதம் போடுங்கள் தாயே. முத்துமீனாட்சிக்கு மீண்டும் வந்தனங்கள் பெண்ணே. உங்கள் கடிதத்தை எதிர்பார்த்து விழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன். வேகமாக எழுதி விடுவீரே. தங்கள் அன்பு மறவா வனராஜ்.